Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ப்ளவுஸோட ஹைட் வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து 1 இன்ச் அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து ரெடியூஸ் பண்ணும். இது ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து பிரித்து தான் பண்ணணும். பிரித்து பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக வரும். பிரிக்காமல் நம்ம சும்மா அப்படியே ஒரு 1 இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணி அடித்து ஸ்டிச் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சைடு வந்து ரெண்டு சைடுமே வந்து ஒரு பாதி வரைக்கும் பிரிச்சுக்கோங்க. ஃபுல்லாக வந்து பிரிக்க வேண்டியதில்லை, பாதி வரைக்கும் பிரித்தா போதும். அதுக்கப்புறம் ஐ பட்டி அண்ட் ஹூக் பட்டி வந்து ஒரு 4 ஹூக் வரைக்கும் பிரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேஸ்ட் பேண்ட் வந்து பிரிச்சுக்கோங்க ரெண்டு சைடுமே. அதுக்கப்புறம் வந்து சென்டர் டாட் வந்து பிரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரித்து பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக வரும். இதுதான் வந்து கரெக்ட் மெத்தடு. இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சைடெல்லாம் வந்து பிரித்தாச்சு பாருங்கள். இந்த சைடு பாதி வரைக்கும் பிரிச்சுட்டேன், இந்த சைடு பாதி வரைக்கும் பிரிச்சுட்டேன். இது வந்து ஃப்ரண்ட்லேயும் வந்து பட்டி வந்து பிரிச்சுட்டேன். அதே மாதிரி ஐ பட்டி ஹூக் பட்டி வந்து 3 ஹூக்கும் 3 ஐ பட்டியும் பிரிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சென்டர் டாட் பிரிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணுறதே வந்து ஃப்ரண்ட்டோட கப்பில் தான் ரெடியூஸ் பண்ண முடியும். இந்த பட்டியலெல்லாம் வந்து ஃபோல்ட் பண்ணி அடிக்கக்கூடாது. பேக்கில் பார்த்தீங்கன்னா 1 இன்ச் அப்படியே வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி அடிச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இது அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிறதவே இது வந்து ஃபோல்ட் பண்ணி அடிச்சோம்னா பட்டி வந்து ஒரு ரொம்ப கம்மியாயிரும். ஸோ அது வந்து கரெக்ட் மெத்தட் கிடையாது. நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணுறது இந்த கப் ஷேப்பில் தான் வந்து ரெடியூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து நம்மளோட ஹைட்லேருந்து 1 இன்ச் ரெடியூஸ் பண்ணி தான் வந்து கப் ஷேப் வந்து மார்க் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி இங்கே ஹைட்டில் ரெடியூஸ் பண்ணும்போது இங்கே கப் ஷேப்பில் தான் ரெடியூஸ் பண்ணணும். இப்போ மார்க்கிங் பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே சைடில் வந்து 1.5 இன்ச் 1.5 இன்ச் வந்து க்ராஸாக வந்து மார்க் பண்ணியிருப்போம். என்னோடய ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போ என்ன பண்ணணும்னா இங்கேருந்து 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இங்கே க்ராஸாக மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சும் கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு, அதாவது இந்த சைடு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சும், இங்கே சென்டர் வந்து 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கோங்க. 1 இன்ச் மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து லைன் போட்டால் தெரியும் கரெக்டாக. அதுக்கப்புறம் அந்த லைன்லேருந்து மேலே 1.5 இன்ச்சும் இந்த சைடு ஒரு 1.5 இன்ச்சும் அந்த கால்குலேஷன் வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு கரெக்டாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் வரும், இந்த சைடு ஒரு ஹாஃப் இன்ச் தான் வரும், சென்டரில் மட்டும் 1 இன்ச். இப்படி க்ராஸாக வந்து இப்படி மார்க் பண்ணி இது கட் பண்ணிட்டீங்கன்னா ரெடியூஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம பட்டி வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு எல்லாமே கரெக்டாக ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக கால்குலேஷன் படி கிடைச்சிரும். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பிரிக்க சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணுறதா கரெக்ட் மெத்தட். இப்படி பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்கும்போது ரெண்டு சைடுமே மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு நான் இது வந்து ஃபோல்ட் பண்ணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிற நான் சொல்கிறேன். ரெண்டு ப்ளவுஸும் ஒட்டுக்கா வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இது ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது வந்து ஸ்டிச் பண்ணலாம். சென்டர் டாட் மட்டும் ஸ்டிச் பண்ணணும். So first back part stitch பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வரலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். 1 இன்ச் மட்டும் ஜஸ்ட் ஃபோல்ட் பண்ணி அடிச்சுக்கோங்க. ஏன்னா 1 இன்ச் தான் அதிகமாக இருக்குது. இது வந்து ஃபோல்ட் பண்ணி தான் அடிச்சிருக்கு. ஸோ இது அப்படியே வந்து 1 இன்ச் மட்டும் ஃபோல்ட் பண்ணி அடிச்சுக்கலாம். 1 இன்ச் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா பேக் பார்ட் வந்து ஃபினிஷ் ஆயிரும். ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டு ரெண்டும் ஒட்டுக்காக வச்சுக்கோங்க. ஒட்டுக்காக வச்சு சென்டரில் வந்து 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க.
1 இன்ச் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு சைடுமே ஹாஃப் ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பட்டி வச்சு ஜாயின் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து விடணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி 1 இன்ச் ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க சைடில். இதை வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணியாச்சு. இப்போ சென்டர் டாட் வந்து பிடிச்சிக்கலாம். ரெண்டு பார்ட்லேயுமே வந்து சென்டர் டாட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் வேஸ்ட் பேண்ட் வந்து ஜாயின் பண்ணணும். So front and back part வந்து ஈக்குவலாக வச்சுட்டு எவ்வளோ இன்ச் தேவைப்படுதுன்னு பார்த்துக்கலாம். ராங் சைடில் வந்து டேர்ன் பண்ணி இந்த மாதிரி ஈக்குவலாக எடுத்து விட்டுக்கோங்க. சைடெல்லாம் ஈக்குவலாக எடுத்து விட்டுட்டு எவ்வளோ மெஷர்மெண்ட்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஐப்பட்டிக்கிட்ட 3.5 இன்ச்சஸ் இருக்குது. கூட 0.5 இன்ச்சஸ் ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க, 4 இன்ச்சஸ். சென்டரில் 3 இன்ச்சஸ் இருக்குது, கூட 0.5 இன்ச்சஸ், 3.5 இன்ச்சஸ். சைடில் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ 3.5 இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டு பட்டி எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து கரெக்ட் மெஷர்மெண்ட்ஸில் தான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்போம். நம்ம 1 இன்ச் மட்டும் ஜஸ்ட் அந்த கப் சைஸ் கிட்ட மட்டும் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இதெல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். இதை நீங்கள் எப்பவும் போல் அட்டாச் பண்ணிக்கோங்க. நார்மலாக இந்த வேஸ்ட் பேண்ட் அட்டாச் பண்ணுறது, ஐப்பட்டி ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணுறது, அந்த சைடு ஜாயின் பண்ணுறது எல்லாமே நம்ம நார்மலாக வந்து ஸ்டிச் பண்ணுறது தான். அதே மாதிரி எல்லாமே ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நம்ம பேக்கில் வந்து 1 இன்ச் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து கப் சைஸ் மட்டும் 1 இன்ச் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். மற்ற எல்லாமே ஜாயின் பண்ணுறது எல்லாமே நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான். ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், ஹூக் மட்டும் நான் வைக்கணும். அதை வச்சிட்டோம்னா ஃபினிஷ் ஆயிரும். ஐப்பட்டி ஸ்டிச் பண்ணியாச்சு, வேஸ்ட் பேண்ட் ஸ்டிச் பண்ணியாச்சு, சைடும் ஜாயின் பண்ணியாச்சு. நீங்கள் ஃபுல்லாக வந்து பிரித்து பண்ண வேண்டியதில் பாதி மட்டும் பிரித்தா போதும். சைடு எல்லாமே வேஸ்ட் பேண்டு, ஐப்பட்டி, ஹூக் பட்டி மட்டும் கொஞ்சம் ஃபுல்லாக பிரிக்கிற மாதிரி வரும். பிரித்து பண்ணுறது தான் கரெக்ட் மெத்தட். கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் இது இப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். பேக்கில் வந்து 1 இன்ச் மட்டும் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் வந்து ப்ளவுஸ் அதோட ஹைட் வந்து ரெடியூஸ் பண்ணணும். இதுவே நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கிளாத் விட்டுருந்தா மட்டும்தான் இன்க்ரீஸ் பண்ண முடியும். பிரிக்கிறதெல்லாம் இதுக்கு பிரித்த மாதிரியே தான் எல்லாமே பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு நீங்கள் வேஸ்ட் பேண்டில் மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச் இல்லை 1 இன்ச் வந்து ஜாயின் கொடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் கிளாத் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறது கஷ்டம்தான். ஸோ டிக்ரீஸ் பண்ணுறது இந்த மாதிரி தான் வந்து டிக்ரீஸ் பண்ணணும். இதுதான் வந்து கரெக்ட் மெத்தட். கொஞ்சம் பிரிக்கிறதுக்கு வந்து தான் டைம் எடுக்கும். பொறுமையாக வந்து பிரித்து ஸ்டிச் பண்ணி ஆல்டர் பண்ணி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.